ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லிக் கொள்வது கோவையிலிருந்து சுப்பிரமணியன். இன்றைக்கு நம்முடைய வாட்ஸ்அப் ஆடியோ பிரசன்டேஷன்ல மனிதர்களுக்கு, குறிப்பாக சங்கடங்கள்ல இருப்பவர்களுக்கு, பிரச்சனைகள்ல இருப்பவர்களுக்கு தெய்வம்தான் துணை அப்படின்னு நம்முடைய ஆன்றோர்கள், சான்றோர்கள், நம் குடும்பத்திலேயே வாழ்ந்து மறைந்த பெரியவர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்காங்க. உண்மையா இல்லையா? தெய்வம் நின்று கொள்ளும், உன்னை பாதித்தவர்களை தெய்வம் நின்று கொள்ளும், நீ இறைவனிடத்துல முழுமையா சரணடைஞ்சிரு, இறைவன்ட கண்ணீர் மல்க மன்றாடி கேளு, உதவிகளை கேளு, இறைவன் கடவுள் உனக்கு துணை நிற்பார். இப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு சொல்லி தரப்பட்டதும் அதுதான். எப்பொழுதெல்லாம் தெய்வம் நமக்கு துணை நிற்கும்னு தெரிஞ்சாதானே நம்ம அமைதியா இருக்க முடியும். எப்பொழுதெல்லாம் இறையினுடைய இந்த இயற்கையினுடைய கண் உங்கள் மேல் படும் என்பதையும் சொல்லிவிட்டு சென்றிருக்காங்க. அதாவது காகத்தை போல ஒற்றுமையாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காகம் வந்து தனக்கு கொஞ்சமா இரை கிடைத்தாலும் காகத்தில் இருக்கிற அந்த பறவை இனத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிடுவதை போல எல்லா காகங்களும் ஒற்றுமையாக இருப்பதை போல மனிதர்களும் ஒற்றுமையா இருந்தா ஒருவருக்கு பிரச்சனை வரும் பொழுது இன்னொருத்தர் எளிமையாக உதவி செய்து அவரை கரை சேர்க்க முடியும். இப்படி ஒற்றுமையா இருக்கிற இடத்துல சனீஸ்வர பகவான், சன் ஈஸ்வரன், ஈஸ்வரன் என்ற பெயரு சனிக்கு மட்டும்தான் உண்டு, சனீஸ்வரன் பக்கத்திலேயே வரமாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாயின்னு சொல்ற ஒரு விலங்கு நன்றிக்கு சொல்லப்படுது தானே. நாய் போல நன்றி விசுவாசத்தோட அந்த வேலைக்காரன் முதலாளிக்கு வேலை செய்யறான்னு சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். எனவே நாயை போல நன்றி விசுவாசத்தோட ஒருவர் இருப்பாரேயானால் பைரவர் அவருக்கு நிறைய செல்வத்தை அளித்து தருவார். பைரவர் யார் கும்பிடணும் தெரியுமா? கோர்ட்டு கேஸு, சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிகளோட உறவு சரியில்லை, உறவு முறிஞ்சு போச்சு, இவர்கள் கும்பிடுற கடவுள் தான் பைரவர். நாயை வாகனமாக வைத்து கொண்டிருக்கிற கடவுள். அவரை பிரார்த்தனை செய்தா எப்போ நன்றியோட விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது செல்வத்தை அள்ளி தருவார்.
ஆமையை போல தீமை இருக்கிற இடத்துல பாதுகாப்பாக விழித்துட்டு இருக்கணும். ஆமை எப்போ விழித்திருக்கும் தெரியுமா? ராத்திரி வேலைகள்ல. அந்த மாதிரி தீமைகள்ல இருந்து நீ விழிப்போட இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஆமை எப்படி ராத்திரியில விழிப்போட இருக்கோ அந்த மாதிரி நீ தீமைகள்ல இருந்து பாதுகாப்பாக இருந்தால், கெட்ட சகவாசம் கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் லக்ஷ்மி உன்னுடைய வீட்டில் வாசம் செய்வாள். லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் என்பது அதனுடைய அர்த்தம். எல்லா லக்ஷ்மிகளும் இருந்து எல்லா கடவுளுடைய ஆசீர்வாதமும் இருந்து லக்ஷ்மியினுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா நம்மளால உலகத்துல வாழ முடியுமா? இது வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு. பணம் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது என்ற உண்மையை தெரிஞ்சுக்கலாம். சிங்கத்தை காட்டினுடைய அரசன், ராஜான்னு சொல்றோம். ஏன் தெரியுமா? பசி எடுக்காம அது வேட்டையாட கிளம்பாது. தன்மேல் இருக்கிற அபரிமிதமான கான்ஃபிடென்ஸ், நம்பிக்கை, தன்னுடைய வீரத்து மேல இருக்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இடது காலை எடுத்து ஒரு சிங்கம் எதிரில் இருக்கிற விலங்கையோ மனிதனையோ அடித்தா அப்படியே நம்முடைய முகமோ அல்லது அடிபட்ட விலங்கோ சதை ரத்தம் எல்லாமே பேய்ந்து போகும். அவ்வளவு வேகம் உண்டு சிங்கத்தினுடைய கால்களுக்கு. இப்படி வீரத்தோடு நாம இந்த சமூகத்தை எதிர்கொண்டால், சங்கடங்களை எதிர்கொண்டால், பிரச்சனைகளை எதிர்கொண்டால் பார்வதி நம்முடைய வீட்டில் வாசம் செய்வதாக நமக்கு சொல்லி சென்றிருக்காங்க. அன்னப்பறவைன்னு ஒரு பேர்டு இருக்குல்ல, தண்ணியையும் பாலையும் கலந்து வச்சோன்னா தண்ணியையும் பாலையும் தனித்தனியா அது பிரிச்சு வெறும் பாலை மட்டும் குடிக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி நாமும் நல்லவர்கள் கெட்டவர்கள் ஆராய்ச்சி செய்து நல்ல மனிதர்களோட மட்டும் நட்பு வைத்து கொண்டோம்னா சரஸ்வதியினுடைய கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அன்னப்பறவையால நீரையும் பாலையும் பிரிக்க முடியுமோ அது மாதிரி ஆறாவது அறிவை கொடுத்திருக்கிற இறைவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது நல்ல மனிதர்களையும் கெட்ட மனிதர்களையும் ஒரே சமூகத்துல படைச்சு அவர்களையும் வாழ விட்டிருந்தாலும் நல்லவர்களோடு நீ நட்பு வைத்துக் கொண்டு சரஸ்வதியினுடைய கடாட்சத்தை பெற்றுக்கொள். எலி மாறி தொழில்ல சிரத்தையா இருந்தால் எல்லா வினைகளையும் அழிக்கிற விநாயகர் உனக்கு பேராதரவு தருவார், உன் வீடு தேடி வருவார். எலி வந்து அதனுடைய வேலையை மட்டும் கச்சிதமாக செய்யும்.
அது பெரிய பெரிய கோடவுன்களெல்லாம் மிகப்பெரிய நட்டத்தை நமக்கு ஏற்படுத்தி தந்தாலும் அதனுடைய வேலையில அது கவனமா இருக்கு. அந்த மாதிரி மனுஷன் அவனுடைய வேலையில கவனமா இருக்கணும். ரெண்டு எலிகளை நாம பார்க்காம விட்டுட்டோம்னா ஆறு மாதத்துல எட்நூறு எலிகளாக மாறுவதாக ஒரு புள்ளி விவரம், நம்மை பயப்படுத்துற புள்ளி விவரம். அவ்வளவு சிரத்தையாக அதனுடைய வேலையை செய்யும் என்பதற்காக சொல்லப்பட்டது. எனவே எலி போல தொழில நாம கவனமா இருந்தா விநாயகரனுடைய ஆசி கிடைக்கும், முழு முதற் கடவுளுடைய ஆசி கிடைக்கும். மயில் வந்து எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கும்போது தோகையை விரித்தாடும் தெரியுமா? மழை வர்றதை கூட நமக்கு இண்டிகேட் பண்ணிரும். தோகை விரிச்சு மயில் ஆடிச்சுன்னா கொஞ்ச நேரத்துல மழை வரும்னு தெரிஞ்சுப்பாங்க. அப்படி மயிலை மாறி ரொம்ப மகிழ்ச்சியோட நாம இருந்தோம்னா முருகன் நம்முடைய வீட்டிலேயே அவதரிப்பார்னு சொல்றாங்க. முருகன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அழகன் என்று அர்த்தம். எனவே அந்த சரவணனே நம்ம வீட்டுல வந்து அவதரிப்பான். எப்போ? மயிலை போல மகிழ்ச்சியாக இருந்தால். நம்முடைய மனசு இருக்க அது இந்த உலக பிரச்சனைகளையெல்லாம் கடந்து வானத்துல ஒரு கருடனை போல கழுகை போல பறந்தா கண்ணன் நமக்கு ஆசி தருவார். நம்முடைய அகத்திற்கு, அகம்னா நம்முடைய மனசுக்குள்ளேயே கண்ணன் வந்து உட்காருவார்னு சொல்றாங்க. மனுஷங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், தாண்டி போகாம நிறைய பேர் பொழிஞ்சிடுறாங்க. மழை பெய்யும் பொழுது எல்லா விலங்குகளும் மழையில நனைஞ்சு உடம்பு நடுங்கிற மாதிரி மற்ற பறவைகள் எல்லாம் கூட்டுக்குள்ள போய் பயந்து உட்காரும் பொழுது கருடனும் கழுகும் மட்டும்தான் மழை பொழிகின்ற அந்த மேகத்திற்கு மேலேயே போய் சென்று அங்கே வட்டமடித்து கொண்டிருக்கும், பறந்து கொண்டிருக்கும். அவ்வளவு எக்ஸ்ட்ரீம்லி கான்ஃபிடென்ட் பேர்டு தான் ஒரு கருடன். அப்படி நாம இருந்தோம்னா எந்த பிரச்சனைக்கும் பயப்படாம நம்முடைய மனதுக்குள்ளே கண்ண பரமாத்மா வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. தீமை எல்லாவற்றையும் பயப்படாம நம்ம வந்து எதிர்த்து எப்படி நிக்கணும்? காளை மாடு எதுக்குமே பயப்படாது, யார் எதிரில் வந்தாலும் முட்டி தூக்குற தைரியம் உண்டு. அப்படி எல்லா தீமைகளையும் நாம எதிர்த்து அஞ்சாத காளையா நின்னோம்னா இந்த உலகையே படைச்சு எல்லாரையும் காப்பாத்திட்டு வர ஜோதி ஸ்வரூபமா இருக்கிற தந்தை சிவபெருமானே வருவார் உன்னுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே துணை நிற்பதற்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இது எளிமையாக இந்த வாட்ஸ்அப் ஆடியோவை எளிமையாக ஏதோ விலங்குகளையெல்லாம் ஒப்பீடு செஞ்சிருக்காங்களேன்னு நினைச்சிடாம காகத்திலிருந்து என்ன கத்துக்கிறோம், காகத்தினுடைய பிரிசைடிங் டைட்டி எப்படி நமக்கு உதவுவார், அதாவது சனீஸ்வரன். நாயை போல நன்றியோடு இருந்தா எப்படி பைரவர் உதவுவாரு. ஆந்தையை போல ரொம்ப உஷாரா தீமையிலிருந்து நம்ம பாதுகாத்து இருந்தோம்னா லக்ஷ்மியினுடைய கடாட்சம் எப்படி கிடைக்கும். சிங்கத்தினுடைய வீரத்தை நாம வாழ்க்கையில கடைபிடிச்சா எப்படி பார்வதியினுடைய அன்பு கிடைக்கும். அன்னப்பறவைக்கு இருக்கிற கெப்பாசிட்டி மாதிரி good and bad things to discriminate, அதை நாம கரெக்டாக பயன்படுத்தினா எப்படி சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். எலி போல தொழில் இருந்தா எப்படி வந்து விநாயக பெருமானுடைய ஆசி கிடைக்கும். மயிலை போல மயில் எப்பொழுது சந்தோஷமா இருக்கோ, எப்படி சந்தோஷமா இருக்கோ அந்த மாதிரி இருந்தா முருகருடைய ஆசீர்வாதமும், உலக பிரச்சனைகளையெல்லாம் கடந்து வானத்துல கருடனை போல நம்ம பறக்க கத்துக்கிட்டோம்னா மனசளவுல கண்ணன் நம்ம மனசுக்குள்ள வருவாருன்றதையும், எந்த தீமைக்கும் அஞ்சலைன்னா காளமாட்டை போல சிவபெருமானே நம்முடைய பிரச்சனைகள்லேருந்து நம்மை காப்பாற்றுவார். எனவே நாம வந்து காகம், நாய், ஆந்தை, சிங்கம், அன்னப்பறவை, எலி, மயில், நம்முடைய கருடன், கடைசியில காளை மாடு, இவற்றிலிருந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை திட்டமிட்டு எல்லாம் அவன் செயல், அவனின்றி ஓர் அணுவும் அசையாது, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அல்லது சர்வம் சிவமயம், அன்பே சிவம் அப்படின்னு இறைவனை முழுமையா நம்பி இந்த கலிகாலத்துல பகவத் நாமாவை சொல்லிக்கொண்டே இருப்பதுதான் ஒரே வழின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இறைப்பாதையில நடக்க ஆரம்பிச்சோம்னா நம்முடைய சங்கடங்கள் நீங்கும், பிரச்சனைகள் நொறுங்கி போகும், நம்மை உதாசீனப்படுத்தியவர்களெல்லாம் நம் அருகாமையிலே வருவார்கள், நட்பு பாராட்டுவார்கள் அப்படின்னு நம்முடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்காங்க. So the knowledge is of no use unless what you put that into practice. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையில அப்ராப்ரியேட் டைம்ல நடைமுறைப்படுத்தினால் வாழற இந்த பூமியையே நம்மால் சொர்க்க பூமியாக மாற்ற முடியும். நேற்றைக்கு கூட ஒரு வெளிநாட்டு பத்திரிகையை படிக்கும்போது, ஸ்வர்க்கம் is not a destination, for that matter even நரகம் is not anybody's destination, it's all there in your head என்று மிக தெளிவாக போட்டிருக்கு. நம்முடைய பிலாசபி சித்தாந்தங்களையும் வேதாந்தங்களையும் எவனோ வெளிநாட்டுல அவருடைய ஃபேமஸான பத்திரிகையில எழுதுறான், கோட் பண்றான். அந்த நாட்டு மக்கள் அதை படிக்கிறாங்க, உணர்றாங்க, அதனுடைய மேன்மையை, தன்மையை, பலனை அனுபவிக்கிறாங்க. நமக்கு கொஞ்சம் அஸ்ரத்தை, தெனவாட்டல், கொஞ்சம் அகம்பாவம், எல்லாமே தெரியும் என்ற எண்ணம், இவைகளெல்லாம் இருப்பதனால நம்ம பெரிய பெரிய சித்தாந்தங்களையும் வேதாந்தங்களையும் வேத சாஸ்திரங்களையும் உதாசீனப்படுத்துகிற மனநிலையில இந்த கலிகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை மாற்றலாம், மாற்ற முயற்சி செய்வோம். எனவே இந்த விலங்குகள்லாம் நமக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குன்னு சொன்னா, இப்ப நம்ம சொன்ன மாதிரி ஒற்றுமையா இருக்கிறதுல ஆரம்பிச்சு எல்லாத்தையும் எதிர்க்கு துடிக்கிற காளை வரை பல விலங்குகள்கிட்டேருந்து பல விஷயங்களை கற்றுக்கிட்டு இறைவன்கிட்ட சரண் அடைந்து, நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரெமெண்டஸ் குவாலிட்டி இருக்கிற ஒவ்வொரு அனிமலும் ஒவ்வொரு கடவுளுக்கு வெஹிக்கிளாக வாகனமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சும்மா காரணமே இல்லாமல் வாகனமாக வைக்கல. மனசு சின்னது தான், ஆனால் உலகம் எவ்வளவு விஷயங்களை தாங்க வேண்டியிருக்கு அந்த சின்ன மனசு. அதை சிம்பாலிக்காக காட்டுவதற்குத்தான் கனமாக இருக்கிற விநாயக பெருமான் சின்னதாக இருக்கிற மூஞ்சூரை வாகனமாக வச்சிருக்காருன்னு சொல்றவங்க சொல்லி புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிட்டா இந்த நையல் நக்காண்டியெல்லாம் நின்று போயிடும். இவ்வளோ பெரிய விநாயகர் இவ்வளோ சின்ன எலியில உட்கார முடியுமாயா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அது மாதிரி வேற சமூகத்திலையும் இந்த மாதிரி நிறைய ஒத்துக்கொள்ள முடியாத சிரிப்பை வரவழைக்கிற ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இருக்கு. ஒரே ஒரு மீனை வச்சுட்டு பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டாருன்னு வேற சமூகத்துல சொல்றாங்க. அது எப்படிங்க பாசிபிள்னு நம்ம கேட்கறது இல்லை. ஆனா விநாயகர் ஒரு சின்ன எலி மேலே எப்படி உட்காருவாங்கன்னு கேட்கறாங்க. அப்படி கேட்பவர்களுக்கு நம்ம இந்த மாதிரி நல்ல விளக்கத்தை சொல்லி அவர்களிடமும் நட்பு பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய இந்த சின்ன வாட்ஸ்அப் ஆடியோ பிரசன்டேஷனை நான் நிறைவு செய்கிறேன். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.